எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. நம்ம வீட்டில் எப்படி தான் பார்த்து பார்த்து வச்சாலும், எப்படி தான் சுத்தமாக வச்சாலும், சில சமயம் சில அழையா விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வந்தே தான் தீருவாங்க. வேற யாரும் இல்லைங்க, நம்ம கரப்பண்ண கரப்பாம்பூச்சி அண்ணனும் பள்ளிய பள்ளி அக்காவும் தான் நம்மளோட அலையா விருந்தாளி. நம்ம மார்க்கெட்ல நிறைய பொருட்கள் கிடைக்குது. என்ன பண்ணாலும் எல்லாத்தையும் அவங்க தகர்த்து எறிஞ்சிட்டு அவங்க வந்தே தான் தீர்றாங்க. என்ன பண்றது, நம்ம அவங்கள நம்ம விரட்டி தான் அடிக்கணும். பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு மூணு நல்லா கற்பூரத்தை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அவங்கள நல்லா இந்த மாதிரி நல்லா பேஸ்டா கலந்து எடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் அவங்க வராங்களோ அவங்க வர இடத்துல அவங்கள வரவேற்க இத அங்கங்க வச்சு விட்டுருங்க. அவங்க தலை தெறிக்க ஓடிடுவாங்க. திரும்பி உங்க வீட்டு பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி கிடைக்கும் பேஸ்டா அங்கங்க அப்படியே அந்த பேஸ்ட்டை வச்சு விட்ருங்க, வரவே மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாத்திரை பேப்பர் இருக்குல்லைங்க, மாத்திரையோட பின்பக்கம் இந்த குட்டியா இருக்கு பாருங்க, இது நமக்கு பல விதத்துல யூஸ் ஆகும். மாத்திரை பின்னாடி இருக்க இந்த குட்டி பேப்பர் சில சமயம் நம்ம ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு ஷால்லாம் போடுவோம். இந்த மாதிரி ரொம்ப மெலிதான ஷால்லாம் போடும்போது இந்த பின்னோட பேக் சைடு போய் இதில் சுத்திக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்ம சாரிக்கு போடுற பின்னுக்கு நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா சாரியில் மாட்டாது. அல்லாட்டி இந்த மாதிரி பீடு போட்டு வச்சிங்கனாலும் சாரி வந்து இந்த பின்னில் சிக்காது. இப்போ இந்த மாத்திரை கவரில் இந்த குட்டி பேப்பர் இருக்கு பாருங்க, இத அழகா மடிச்சு இந்த மாதிரி பின்னில் நம்மளோட சேஃப்டி பின்னில் போட்டுட்டு இந்த மாதிரி போடும்போது பின்னில் சிக்காம பெருசாக ஓட்டையும் விழாம நம்மளுக்கு ஈஸியாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி சாரீங்களுக்கும் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்பயுமே கிச்சனில் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்க்ரூ லூஸானா டைட் பண்ணுங்க. இந்த ஹேண்டில் லூஸ் ஆகுறதுனால தான் நம்மளோட லிட்டு சரியாக க்ளோஸ் ஆகாம ப்ரெஷர் வெளியில போகும். இந்த மாதிரி லூஸான ஸ்க்ரூ டிரைவர் ஸ்க்ரூஸை டைட் பண்ண கிச்சனில் எப்பயுமே ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சுக்கோங்க. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? நம்மளோட ஸ்க்ரூ சம்டைம்ஸ் ரொம்ப லூஸ் ஆகிடும். இந்த மாத்திரை பேப்பரை வச்சு ஸ்க்ரூ டைட் பண்ணும்போது நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும், சீக்கிரம் கழண்டு வராது. ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப யூஸ் ஆகும் நமக்கு. இந்த மாதிரி வச்சு டைட் பண்ணும்போது நம்மளோட குக்கர் ஹேண்டில் நல்ல டைட்டாக இருக்கும். பாருங்க, ஆடவே இல்லை பாருங்க, அவ்வளோ டைட்டாக பிடிச்சிக்கிச்சு. சின்ன மாத்திரை பேப்பர் நம்மளுக்கு எவ்வளோ நல்லா யூஸ் ஆகுது பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். கிச்சனில் எப்பயும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சுக்கோங்க. அப்பப்போ லூஸ் ஆகும்போது நீங்களே டைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் மிச்சம். நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் பொருள் கொட்டி வச்சிருந்த பாத்திரங்கள் வாஷ் பண்ணிட்டு திருப்பி அந்த பொருட்களை போடணும்னா உள்ளார சீக்கிரம் காயாது, அதில் ஈரப்பதம் இருக்கும். நம்ம இப்படி கமுத்து வச்சிட்டோம்னா சீக்கிரமே காயாது. அதுக்கு இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா காத்தோட்டமா இருக்கிறதுனால சீக்கிரம் காஞ்சிரும். இப்படி கா நம்ம கிளிப்பு போட்டு வைக்கிறதுனால காத்தோட்டத்தில் சீக்கிரம் காஞ்சிரும். சீக்கிரம் காஞ்ச அப்புறம் நம்ம ஈரமாக இருந்தால் தான் பொருட்கள்ல சீக்கிரம் வண்டு பூச்சியெல்லாம் வரும். இந்த மாதிரி காய வச்சிட்டோம்னா மிக்சி கூட நம்ம வாஷ் பண்ணோன்னே இப்படி வச்சு காய வச்சோம்னா சீக்கிரம் அந்த உள்ளார அந்த ஒரு ஸ்மெல் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி பாட்டில் இதுக்கும் கிளிப்பு போட்டு இப்படி காய வச்சா உள்ளார ஈரப்பதம் இருக்கு பாருங்க, அந்த கா காத்தோட்டத்துல சீக்கிரம் காஞ்சிரும். நாம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது ஜுவல்ஸ் போட்டுட்டு போவோம். சில சமயம் நம்மளோட ஜுவல்ஸ்ல ஜுவல்ல இந்த மாதிரி ஹூக் வர சம இது லூஸாக இருந்துச்சுன்னா அந்த நம்ம மாட்டியிருக்க இது கழண்டு கழண்டு வந்துடும். குழந்தைங்களுக்கு போடும்போதும் அப்படிதான். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஹூக்கை இதில் மாட்டி விட்டுறணும். மாட்டி விட்டுட்டு நம்மளுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் கம்மல்லாம் வர திருகாணி இருக்கு பாருங்க, அதை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா செயின் கழண்டு வராது. இது டிரான்ஸ்பரண்டா இருக்கிறனால வித்தியாசம் தெரியாது, கழண்டும் வராது. குழந்தைங்களுக்கு போடும்போதோ இல்லை நீங்கள் பிரேஸ்லெட் இந்த மாதிரி செயின் போடும்போது இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கம்மலோட திருகாணியை பின்னாடி சொருகி விட்டுட்டிங்கன்னா கழண்டு விழுகாது. ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி வேஸ்டான பீலர்ஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்கும், யூஸ் பண்ணாமல். மேட், நம்ம இந்த மேட் இல்லை, நம்ம டோர் மேட் இதெல்லாம் பாத்ரூம் இதெல்லாம் போட்டிருப்போம். இந்த மாதிரி மேட்டில் வந்து நிறையா டஸ்ட்டு சம்டைம்ஸ் முடியெல்லாம் சிக்கியிருக்கும். அதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இதில் இப்படி நீங்கள் எடுக்கும்போது அதில் சிக்கியிருக்க முடி டஸ்ட்டு எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி இதில் எடுக்கும்போது இந்த கேப்பில் இருக்க நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சிருக்க பீலரை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மேட்டில் இருக்க முடிகள், நூல், இந்த மாதிரி ஏதாச்சும் சிக்கி இருக்கிறது நம்ம இப்படி எடுக்கும்போது நம்மளுடைய இந்த இது பீலர்லேயே ஒட்டிட்டு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயுமேலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.